புத்தாண்டின் முதல் நிகழ்ச்சியாக பாரம்பரியமிக்க பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வது சிறப்பு வாய்ந்தது என்று பிரதமர் மோடி நிகழ்ச்சியுடன் கூறியுள்ளார். கொரோனா பரவல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் trichy யில் உள்ள பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா கடந்த 3 ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் 38வது பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்குவதற்காக பிரதமர் இன்று trichy வந்தார். டெல்லியில் இருந்து தனி விமானம் மூலம் trichy வந்த அவர் விமான நிலையத்தில் trichy புதுக்கோட்டை சாலையில் உள்ள பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்கு காரில் சென்றார். செல்லும் வழியில் சாலையில் இருபுறமும் கூடியிருந்த பாஜகவினரும் பொதுமக்களும் மலர் தூவி பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ये मौसम के और दिल पर
இதனைத் தொடர்ந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்கு சென்ற பிரதமர் மோடி அங்குள்ள பாரதிதாசன் திருவுருவச் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பட்டமளிப்பு விழா மேடைக்கு சென்ற பிரதமருக்கு துணைவேந்தர் செல்வம் நினைவு பரிசு வழங்கினார். பிரதமர் மோடியுடன் தங்கப்பதக்கம் வாங்கியவர்கள் மற்றும் சிண்டிகேட் உறுப்பினர்கள் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் 154 உறுப்பு கல்லூரிகளைச் சேர்ந்த 2,81,028 மாணவ மாணவிகள் பட்டம் பெறும் நிலையில் 33 பேருக்கு பிரதமர் நேரடியாக பட்டங்களை வழங்கினார்.
பின்னர் விழாவில் பேசிய பிரதமர் மோடி தமிழில் வணக்கம் என கூறி உரையை தொடங்கினார். அப்போது இந்த புத்தாண்டில் தான் பங்கேற்கும் முதல் நிகழ்ச்சி இதுவென்றும் பல்வேறு சிறப்புகளை கொண்ட பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்கும் முதல் பிரதமர் என்பதில்தான் மிகுந்த மகிழ்ச்சி அடைவதாகவும் பிரதமர் கூறினார். புதியதோர் உலகம் செய்வோம் என்ற பாரதிதாசனின் பாடல் வரிகளுக்கு ஏற்ப இந்தியா புதிய சாதனைகளை படைத்து வருவதாக அவர் பெருமிதம் தெரிவித்தார்.
I congratulate graduating students, their parents and teachers up on this important
பல்கலைக்கழகங்களின் வளர்ச்சியே நாட்டின் வளர்ச்சி என்று கூறிய பிரதமர் Modi, மாபெரும் அறிவுசார் பாரம்பரியத்தின் தொடர்ச்சியாக வருபவர்கள் இன்றைய மாணவர்கள் என்று பாராட்டினார்.
in among beautiful state of Tamil Nadu and among young people.
கல்வி கற்பதோடு மாணவர்களின் பணி முடிந்து விடுவதில்லை என்றும், கற்கும் கல்வியை கொண்டு வேளாண்மை மேலோங்க விவசாயிகளுக்கு உதவ வேண்டும் என்றும் பிரதமர் மோடி வலியுறுத்தினார்.
I'm also glad
இந்த பட்டமளிப்பு விழாவில் தமிழக ஆளுநரும் பல்கலைக்கழக வேந்தருமான RN Ravi, பல்கலைக்கழக துணைவேந்தர் செல்வம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
I'm the first Prime Minister to have the privilege of coming to a convocation here.